எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 6.
இரவு ரபீசா தாத்தா வீட்டு முற்றம் முன்னால் ஒரு கனைப்பு, ஒரு இருமல் இருமிக் கொண்டு முத்து நடக்க, அது யாரு என்று பேச்சை இழுத்து கேட்டாள் ரபீசா தாத்தா கூடை செய்து கொண்டே. நான் முத்து என்றான். எங்கடா போற? மஸ்தான பார்க்க போறேன் என்று கூறியவாறு அவளின் வீட்டு வாசல் முன் நின்றான். எல்லோரும் ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நேரங்களில் எல்லா வீடுகளிலும் டிவி கிடையாது. சாயிராவுக்கு முத்துவின் போக்கு புரிந்தது. ஒரு நமட்டுச் சிரிப்பு சிரித்தாள். வாசலில் நேர் முன்னால் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்து பக்கத்து வீட்டு நந்து அண்ணனின் மனைவி சுஜித்ரா டிவி பார்த்து கொண்டிருந்தாள். ஏன் உங்க வீட்டு டிவி என்னாச்சு என்று சுஜித்ராவை பார்த்து கேட்டான் முத்து. அது பின்னே ஆண்டனோ காத்துல மாறி போய் சரியாக்கா நின்ன 2 தடவை கூப்பிட்டு நீ வரலை என்று அரைகுறை தமிழ் கலந்த மலையாளத்தில் பேசினாள் சுஜித்ரா. டிவி சரி பண்ணன்னு எங்க சொன்னீங்க? ஒரு சோலி ஒரு சோலின்ல சொன்னீங்க. சரி நாளை காலையில வரேன் மைனி மைனி மைனின்னு விழிக்கும், ஒரு சோலி பறஞ்சா கேட்காது, இப்போ வீட்டு பக்கமே வராது என்றாள். சாயிரா சிரித்தாள். நீ சரியாக்குனாதான் அவளுக்குள்ளது சரியாகுமா என்று கிண்டல் அடித்தாள் ரபீசா தாத்தா. ரபீசா அழகானவள். கல்யாணம் ஆன பிறகும் கட்டுக்குலையாத தேகம், ஒல்லி உடம்பு, எப்போதுமே ஜாலியாக பேசக்கூடியவள். மாப்பிள்ளை எப்போதாவது வருவான். திருவனந்தபுரம் சாலையில் கடை ஏதோ போட்டிருப்பதாகவும் அங்கே இன்னொரு பெண் கட்டி பிள்ளைகள் இருப்பதாகவும் கூறுவார்கள். இவளுக்கு ஒரு பெண் பிள்ளை உண்டு. ரபீசா தாத்தாவும் உம்மாவும் கூட துணைக்கு உண்டு. இவள் வாழ்க்கைக்கு உற்ற துணையே அவளின் வாழை நார் பின்னல்தான். நந்து அண்ணன் ஏற்கனவே ஃபாரின்ல இருந்தான். நல்ல சம்பாத்தியம். சுஜித்ராவை திருவனந்தபுரத்தில் குட்டப்பன குன்னிலிருந்து கல்யாணம் செய்து கொண்டு வந்தான். சுஜித்ராவுக்கும் முத்துவுக்கும் ஒரே வயசுதான். இருந்தாலும் நந்து அண்ணன் மனைவி என்பதால் மைனி என்றே கூப்பிடுவான். அவளுக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தைகள். ஆனால் முத்துவுக்கு நந்து சொந்தம் கிடையாது. நந்துவின் குழந்தைகள் முத்துவை சித்தப்பா என்றே கூப்பிடும். சுஜித்ரா எப்போது முத்துவிடம் உப்பு வாங்கு, புளி வாங்கு, அது வாங்கி வா, இது வாங்கி வா, ஆம்பளைகள் வாங்கச் செல்லாத பெண்கள் சம்பந்தப்பட்ட சாதனங்களையும் வாங்கச் சொல்லுவாள். ஆம்பளை இல்லாத வீடு என்பதால் முத்துவும் வாங்கி கொடுப்பான். சில நேரம் இவள் தொல்லை தாங்க முடியாமல் இவள் வீட்டு பக்கமே வராமல் ஓடிவிடுவான். அதற்கு காரணம் முத்து நிற்கும் இடங்களில் நெருங்கி வந்து கிட்ட நிற்பாள், உரிமையோடு தொடுவாள். என்ன தப்பான எண்ணம் இல்லாவிட்டாலும் பார்ப்பவர்களுக்கு எப்படி இருக்கும், வாலிப பையனிடம் இப்படி நெருங்கி பழகுகிறாளே என்ற எண்ணம் தோன்றத்தானே செய்யும். என்னமோ தெரியாதுடே, சுஜித்ராவுக்கு ஒரு இனம் புரியாத பாசம், ஒரு ஈர்ப்பு உண்டு என்று பல முறை ரபீசா தாத்தா சொல்லி இருக்கிறாள். ரபீசா தாத்தாவும் சுஜித்ராவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்பது ஊருக்கே தெரியும். முத்து வாசல் முன் நிற்க அவர்கள் ஏதோ மலையாள நாடகம் பார்ப்பதில் குறியாக இருந்தார்கள். தாத்தா நான் வாரேன்லே என்று சொல்லிக்கொண்டு சாயிராவிடம் கண்ஜாடை காட்டி நைசாக நழுவி மெதுவாக நடந்தான்.
சாயிராவிடம் கஞ்சாடை முத்து காட்டியதை சுஜித்ரா பார்த்தாள். ஆனால் கண்டு கொள்ளவில்லை. ரபிசா தாத்தா வீடு பின்பக்கத்தில் மதில் சுவரோடு சேர்ந்து ஒரு பாதை உண்டு. அதை முடுக்கு என்பார்கள் இவ்வூரில். அது முடியும் இடத்திற்கு பக்கத்தில் நந்து அண்ணன் வீட்டு மாடிப்படிக்கட்டு வரும். அதன் அடிப்பகுதியில் நின்று கொண்டால் இருட்டில் யாரும் திடீரென கண்டு கொள்ள முடியாது. அந்த இடத்தில் முத்து நின்றான். ராத்திரி நேரங்களில் அந்த பக்கம் வழியாக யாரும் வரமாட்டார்கள். இந்த இடம் சாயிராவுக்கு தெரியும். அவள் வருகைக்காக முத்து காத்திருந்தான். நிமிடங்கள் யுகங்களாகியது. ஒரு தவிப்பு, இதயம் அடிக்கும் ஓசையும் எண்ண அலைகளாக மன அலைகளாக முத்து மனதில் உருமாறிக் கொண்டிருந்தது. இளம் ரத்தம் சூடேறிக் கொண்டிருந்தது. வானில் நிலவின் வெளிச்சத்தை ஓடும் மேகக்கூட்டம் மறைவதும் பின் தெளிவதும் மேகம் மாறும்போது நிலவு ஒளி பிரகாசமாவதுமாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி மாறி மாறி வந்தது. இந்த நேரத்தில் அவள் வந்தால் என்ன செய்யலாம்? பேசலாமா வேண்டாமா? முகத்தில் ஓவியம் வரையலாமா? இதை எந்த இடத்திலிருந்து துவங்கலாம் என்று எண்ணவும் மெதுவாக அங்கும் இங்கும் யாராவது பார்க்கிறார்களா என பார்த்தவாறு சாயிரா வந்தது. ரவிவர்மாவின் ஓவிய பெண் நடப்பது போல் இருந்தது. நிலவின் வெளிச்சத்தில் அவள் நீண்ட கூந்தல் இன்னும் கருமையாகி முகத்தை இன்னும் வெண்மையாக்கியது. விழியின் மேல் புருவம் நான் ஏற்றாத வில் போல இருந்தது. நீண்ட மூக்கும் அதில் உள்ள ஒரு கல் மூக்குத்தியில் இன்னொரு நிலவு தெரிந்தது. ஈட்டி மர தேகம், அதில் மஞ்சள் பூசினால் என்ன நிறம், அந்த நிறம் சாயிரா. நடக்கும்போது குலுங்காமல் இருக்கும் அழகு. நிலவொளியில் அவள் இடை சிரித்து அப்பப்பா நெய்யை வைத்தால் இடுப்பில் வர சற்று தயங்கும் அத்தனை ஏற்ற இரக்கம். உருண்ட மண்குடம் தானாகவே அங்கு நிற்கும். அருகில் வந்தாள். என்ன என கனிந்த குரலில் பணிவாய் கேட்டாள். கண்ணை உருட்டினாள். மை வரைந்த இமைகளில் இடையே கருத்த திராட்சைப்பழம் இரண்டு அங்கும் இங்கும் ஓடியது. உதட்டின் சிகப்பு இன்னும் வலிமையாக இருந்தது. அவளை இழுத்து கட்டிப்பிடித்தான். டே என சிணுங்கினாள். முகத்தை பிடித்து பார்த்தான். சந்திரன் தரிசனத்தில் மேகக்கூட்டமானது நாடகத்தில் காதல் காட்சியில் பல வண்ண ஒளிகளை பாய்ச்சுவார்களே, அப்போது நாடக மேடை மாறி மாறி பல நிற ஒளியில் மாறும். அதுபோல பல நிறங்கள் அவள் முகத்தில் வந்து போனது. அவள் ஒரு மஞ்சள் தங்கம். கன்னத்தில் முகத்தால் தேய்க்க உடல் சிலிர்த்தது. உதட்டில் ஓவியம் வரைய ஆரம்பித்த போது இலக்கியத்தில் சொல்லாத இன்பம் இருவரிடத்தும் ஏற்பட்டது. அந்த இன்பத்தில் அவள் கண் இமைகள் திரைச்சீலை நாடகத்தில் மேல்நோக்கி செல்வது போல மேல் நோக்கி நகர்ந்தன. கட்டி அணைக்க கருமேக கூட்டம் நிலவை மறைத்தது. உச்சக்கட்ட காட்சி மாறும்போது மேடையில் விளக்கு அணைவது போல இருள் சூழ்ந்து கொண்டது. அப்போது அவர்களை நோக்கி ஒரு உருவம் நகர்ந்து வந்தது. அந்த காதல் லீலையின் போதும் அவள் தன்னை மறக்கவில்லை. யாரோ நம்ம பார்த்து வாராங்கோ, அல்லா நான் செத்தேன் என்றாள் சாயிரா. முத்து அப்படியே இரு என்றான். இருவரின் இதயம் கடக்கு முடக்கு என்று சக்கடா வண்டி ஓடுவது போல் ஓடியது. அந்த சத்தம் இதயம் ஒட்டி நின்ற இருவராலும் உணர முடிந்தது. சட்டென்று விலகினார்கள். என்ன செய்யலாம், அது யாரு என்று மெதுவாக கேட்டாள் சாயிரா. அந்த உருவம் அவர்களை நோக்கி சரியாக வந்து கொண்டிருந்தது.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 6
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 7. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.